ஜெமினி கணேசனும் சுருளிராஜன். இந்த இந்த படம் ஆக்சுவலி எனக்கு ஃபர்ஸ்ட் சிவா சார் வந்து சொன்னார், இந்த மாதிரி ஒரு படம் ஆஹ், எனக்கு எனக்கு அப்படி எல்லாம் சொல்லல, இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் கேட்டேன், ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு நாள் அஹ், அப்படியே மிஸ் ஆகிட்டே போச்சு. அப்புறம் ஒரு நாள் நான் கேட்டேன். கேட்ட உடனே நான் சொன்னேன், சூப்பராக இருக்குங்க, யார் பண்றாங்க, ரொம்ப நல்லா. அப்போ அவரு சொன்னார், நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. பட் அவரு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு ஒரு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்னு தான் சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் படத்தோட செட்டுக்கு போகும்போது சந்தோஷமா தான் போவேன். காலைல எந்திரிச்ச உடனே சரி இந்த செட்டுக்கு போக போறோம்னு ஒன்று- ஒரு ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷத்துல தான் எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டு இருப்போம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து டைரக்டர் இளவரசு சார் தான். ஏன்னா உட்காந்துருந்தோம். ஸோ வந்தார், வந்து இந்த மாதிரி சார் அப்படின்னு சொன்னா, சொல்லுங்க சார் அப்படின்னு. சார் நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டாரு. என்ன சார் சொல்றீங்க, எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்களே சார் அப்படின்னு சொன்னா, இல்ல பரவாயில்ல சார் செல்ஃபி எடுத்துக்கலாம் சார் அப்படின்னு. சரி எடுத்துக்கலாம். அதுவும் அவர் வச்சுட்டு இப்படி எடுக்கிற செல்ஃபில நார்மலாலாம் எடுக்க மாட்டாரு, இப்படி இப்படி பவுட் பண்ற மாதிரி தான், இல்லை முத்தம் கொடுக்குற மாதிரி தான் எடுப்பாரு. ஸோ இதுதான் அவரோட கேரக்டர். எந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ல போட்டீங்கன்னாலும் அதை வந்துட்டு அப்படியே டேக்கிள் பண்ணிட்டு வெளியில அஹ், வந்துருவாரு. அதுதான் அவரோட பெஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு உதாரணமா தான் இந்த ஒரு ட்ரெய்லர் பார்த்தீங்க, அஹ், இப்போ படம் ரிலீஸ் ஆகும்போது பா- பார்க்க போறீங்க. அண்ட் நான் என்னோட காஸ்ட் REJINA ஆகட்டும், அதித்தி, ஐஸ்வர்யா, ஆஹ், பிரணீதா, சூரியனே, எல்லா சார்பாகவும் நான் இது சொல்லாம நினைக்கிறேன். ஆஹ் ரொம்ப ஒரு சந்தோஷமா ஒரு ஜாலியா பண்ண ஒரு படம் தான் ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும். அண்ட் படம் பார்க்கும்போது உங்க எல்லாருக்கும் புரியும், உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமையும்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அண்ட் முக்கியமா ஆஹ், தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நீங்க வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.
Thank you so much, ATHARVA. And இந்த